Good morning brother and sisters and all of guys. எல்லாருக்குமே வந்து இனிய காலை வணக்கம். எதுக்குடா மாமா எந்திரிச்ச உடனே குட் மார்னிங்லாம் போடுறாரு, இன்னும் இங்கிலீஷ்க்கே பிறந்து இங்கிலீஷ்லேயே வளர்ந்தவரான்னு கேட்பீங்க. ஜஸ்ட்டு வந்து வார வாரம் இனிமேல் வந்து திங்கக்கிழமை வழக்கத்துக்கு மாறாக வந்து எப்பயுமே என் இனிய உறவுகளே, என் அருமை சகோதர சகோதரி ஆரம்பிப்பேன். இன்னையிலேருந்து சில சேஞ்சஸ் பண்ணலான் இருக்கேன். குட் மார்னிங் பிரதர் அண்ட் சிஸ்டர்னால் என் வீடியோக்களை உலகம் பூரா உள்ள மக்கள் பார்க்குறீங்க. ஆங்கில அறிவு புலமை படுத்தவங்க, அது போல் இன்னும் நிறையா பேர் பார்க்குறீங்க. அப்படிங்கும்போது ஒரு குட் மார்னிங் சொன்னோம்னா நல்லாயிருக்கும். காலையில் எந்திரிச்ச உடனே வழக்கம் போல் யார் வந்து வணக்கம்னு சொல்கிறா, வணக்கம் என் ஆரிய நட்புகளே சகோதர சகோதரிகள்ங்கிறது ஒரு தூய தமிழ் தான். அதனால் அதையும் வச்சுக்கிருவோம், இதையும் வந்து நம்ம மெயின்டைன் பண்ணுவோம். Good morning all of brothers and sisters அப்படி சொன்னோம்னா ஒரு கேட்குறதுக்கும் இனிமையாக இருக்குது, நல்லாயிருக்கும். காலை பொழுது நல்லபடியாக எல்லாத்துக்கும் விடியும். அதனால் சொல்கிறேன், இன்றைக்கி ஏன் பொழுது நல்லபடியாக விடியலை, அதை தான் முதல் நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா நேற்று நைட்டு, அதாவது தலைவர் சொல்லுவார் தெரியுமா, சோறுண்டு சுகமுண்டு, இது இல்லை என்னது, மது உண்டு மாது உண்டு சோறுண்டு சுகமுண்டு என்றாலே சொர்க்கத்தில் இடம் உண்டு, போடா போ அப்படிம்பார்ல. அந்த கதையை நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துக்கிட்டு மது இருக்கு மாது இருக்கு சோறு இருக்கு 3 வேளைக்கும், இதெல்லாம் தின்னாலே எனக்கு சொர்க்கம் இருக்கு, அழகா நான் அப்படி வாழ்ந்துட்டு போகலாம். ஆனால் அதை விட்டுப்புட்டு சரி அடுத்தவங்க நலனில் அக்கறை எடுக்கிறது நம்ம தப்பு தான். அது நம்ம தலையிலேயே புள்ளிக்கட்டை எடுத்து தலையை சுரிஞ்ச கதையாயிரும். அப்படித்தான் நேற்று நடந்து போச்சு. நான் இது எனக்கு மனசு ரொம்ப வருத்தம். அதாவது தான் குடும்பத்தில் ஒரு குடும்ப மெம்பராக ஏற்றுக்கிட்டு என்னைய ஒரு தகப்பனா அவங்களுக்கு கோகுலு திலீபாவுக்கு நினச்சிருந்தால் நான் ஒரு வார்த்தை சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால் அதுக்கு கட்டுப்பட்டு சரி நம்ம வீட்டுக்காரர் இல்லாத இடத்துல சிக்கா இருந்து இதெல்லாம் சொல்கிறாரு, நம்ம பிள்ளையா நினச்சி அவர் அறிவுரை சொல்கிறாரு, அட்வைஸ் பண்ணுறாருன்னு நினச்சி என்னைய வந்து பெருமைப்படுத்தியிருப்பான். ஆனால் இவங்க வந்து யாருமே என்னைய குடும்பத் தலைவனாக ஏற்றுக்கலை. அதனால தான் நேற்று ஒரு விஷயமே கிடையாதுங்க, ஒரு சப்ப மேட்ரு. கோகுலும் திலீபாவையும் அனுப்பி விட்டுட்டு ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் ஏற்றி விட்டுட்டா போல். நான் லைவ் போட்டு முடிச்சுட்டு திருப்பி ரிட்டர்ன் போகும்போது எனக்கு ஒரு ஃபோன் வருது. ஒன்றுமே இல்லை, இந்த மாதிரி வந்து அவங்க 2 மணி நேரமாக நின்னாங்களா, பஸ்ஸு கிடைக்கலையா, அதனால ரிட்டர்ன் வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி இவ சொல்ல, நான் என்ன சொன்னேன், ஆடி 18ஆம் பெருக்குக்கு யார் வந்து கோயில் குளம்லாம் போய்கிட்டு இருக்கா, ஏதோ நல்லது நகைச்சீட்டு போட்டவங்க நகை வாங்குவாங்க, அன்னைக்கு செல்வம் பெருகுங்கிறதுக்காக ஒரு குண்டுமணி தங்கமாவது வாங்குவாங்க. அதை தவிர்த்து ஏதாவது டூ வீலர் வாங்குறது, கார் வாங்குறது, இல்லை பக்கத்தில் இருக்கிற கோயில் கருப்புசாமி கோயில் இந்த நேற்று கூட பார்த்தேன், அந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துக்கு போய் புது வண்டியை போய் பூஜை போட்டு, இல்லை பழைய வண்டிக்கு வந்து ஒரு வாட்டர் சர்வீஸ் பண்ணி ஏதோ ஒன்று, அது கூட ஆயுத பூஜைக்கு தான். இதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, வண்டி வாங்குவாங்க, நகை வாங்குவாங்க, வீடு மனை வச்சிருக்கிறவங்க ஏதோ வீடை கட்டுறதுக்கு ஒரு ஆசீர்வாதம் போடுவாங்க. இதுதான் நடப்பு எனக்கு தெரிஞ்சு. யாரும் வந்து குலசாமி கும்பிட்றதுக்கோ இல்லை என்ன, எனக்கு என்ன அந்த அளவுக்கு என்ன அறிவு இல்லாமல் இருக்குது. எதாக இருந்தாலும் இந்துக்களுடைய கலாச்சாரமும் எனக்கு தெரியும். அந்த எப்போ ஆடி அமாவாசைக்கு எங்கே போவாங்க, ஆடி 18ஆம் பெருக்குக்கு என்ன பண்ணுவாங்க, ஆயுத பூஜைக்கு என்ன பண்ணுவாங்க, தீபாவளிக்கு என்ன, பொங்கலுக்கு என்ன, எல்லாமே எனக்கும் தெரியும்ல. நம்மளும் இதே நாட்டில் இதே கலாச்சாரத்தோடு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது நான் கேட்ட கேள்வி, ஏப்பா ஆடி 18க்கு எந்த ஊரில் வந்து உனக்கு பஸ்ஸில் வந்து கூட்டம் நெம்பி வெளியுது? நீ என்ன அவங்க தான் சொல்கிறாங்கன்னா நீ என்ன என்னைய கிறுக்கனாக்குற? அவங்கள முதல்ல கிளப்பி விடுப்பா. நான் சொன்னது வேற எனக்கு உண்டான ஒரு தனிப்பட்ட ஒரு சுகத்துக்காகவோ இல்லை மான்வேட்டைக்காகவோ எதுக்கும் சொல்லலை. ஒரு சாதாரண விஷயமா பிள்ளைகளோட படிப்பு கெட்டு போகக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் நான் சொன்னேன். காலையில் எழுந்திரிச்சு 5 மணிக்கு கிளப்பி விட்டு எதுக்கு வேஸ்ட்டு காலங்காத்தால வந்து தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு, உன் தூக்கமும் கெட்டு என் தூக்கமும் கெட்டு அவங்களும் இங்கேருந்து ட்ராவல் பண்ணி போக 10-11 மணி ஆயிரும், படிப்பு கெட்டு போயிருப்பா, அவன் +2 படிக்கிறவன் சொல்லி நல்லதுக்கு தான் சொன்னேனே தவிர இதில் எந்த ஒரு உள்நோக்கமுமே கிடையாது. ஆனால் இதை வந்து தேவையில்லாமல் யார் கொளுத்தி போட்டதுன்னு தெரியலை, இல்லை எது விழுதுகள் எதுவும் வேலைத்தனத்தை பண்ணி பிடிச்சிங்களா, இல்லை என்ன நடந்துச்சுன்னு தெரியலை. நான் பேசிட்டு வீட்டுக்கு மாவு வாங்கிட்டு அப்படியே போகிறேன், பார்த்தா குடு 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 குடுன்னு அப்படியே கொல்லிவா பிசாசு மாதிரி உக்காந்துருக்கான். அப்படியே பார்த்தா மூஞ்சியில் எண்ணெயில் இதை எல்லையும் கடுகையும் போட்டால் வெட்டிச்சிரும் போல, அப்படி உட்காந்துருக்கா. என்னப்பா பிரச்சனை, ஏன் நல்லா தானே இருந்தா, ஏன் திடீர்னு உனக்கு ஏன் இவ்வளோ தூரம் இவ்வளோ பிரச்சனை, என்ன நான் சாதாரணமாக தானே பேசினேன், என்னன்னு? என் பிள்ளைங்கனாலே உனக்கு வந்து நீ ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணிலையும் சுண்ணாம்பையும் வைக்கிற, உன் பிள்ளைகளுக்கு இதே மாதிரி வந்து ஒரு நிலைமை வந்து பஸ் ஸ்டாண்டில் போய் 2 மணி நேரம் நின்றுருந்தா நீ இப்படி தான் பண்ணுவியா? நீ என் பிள்ளைய என்ன ஒன்றா மாத்திரம் நீ பாகுபாடு பார்க்குற, என் பிள்ளைய இப்போ வந்தால் என்ன உனக்கு, அவங்க எங்கே இருந்தாலே நீ ஏன் கரிச்சு கரிச்சு கொட்டுற அப்படின்னா, இதே பிள்ளைய கூப்பிட்றதுக்கு நான் தானே ஒரு 3 நாளைக்கு முன்னால் கோகுலை கூப்பிட்றதுக்கு காரில் போனேன். நீங்கள் நல்லா யோசிச்சு பார்க்கணும். என் பிள்ளைகளுக்கா நான் போனேன், இல்லை என் பிள்ளைகளை எங்கேயும் கூட்டிகிட்டு ஊர் சுற்றுறேன்னா, குற்றாலம் போகிறேன்னா, இல்லை எங்கேயும் போகிறேன்னா வர்றேன்னா, ஒன்றுமே கிடையாது. உனக்காகவும் உன் பிள்ளைகளுக்காகவும் தான் என் காரையே வந்து நான் நேர்ந்து விட்டுருக்கேன். உண்மையை சொல்லப்போனால் அதுதான். நீ எங்கேயாவது போகணும் வரணும்னாலும் இப்போ ஒன்றுமே இல்லைங்க. ஒரு 3 நாளைக்கு நேற்று தானே, நேற்ற முந்தா நாளோ சுருளி பால்ஸுக்கு நான் ஏன் போகணும், எனக்கு தேவையா? இங்கேருந்து வேக வேகமாக போய் 11 மணிக்கு மேலே கிளம்பி அப்படியே டிராஃபிக்கில் போய் குளிச்சுட்டு திருப்பி வந்து, அன்னைக்கு லைவ் கூட 8 மணிக்கோ 9 மணிக்கோ தான் போட்டேன், உங்களுக்கே தெரியும். காரணம் என்ன, அன்னைக்கு ஆரியங்கா வந்து குளிக்கல அவ, அன்னைக்கு பீரியடு. அதனால் வந்து இவ குளிக்கிறதுக்கு சங்கடப்பட்டுக்கிட்டு ஒருவேளை வந்து குளிக்கும்போது அது இதில் இருந்து ஏதாவது இதாகுமோ வைக்குமோ ஏதோ ஒன்று காரணம், ஒரு சங்கோச்சப்பட்டுக்கிட்டு அவள் குளிக்கலை. நானும் எனக்கு அது மனசுக்குள்ளேயே இருந்துச்சு. சரி இவ்வளோ தூரம் போயிட்டு அன்னைக்கு நாங்கள் எங்கெங்கே போனோம், ஒரு நாள் சண்டை, மாடியிலேருந்து கீழே விழுந்தா. அதுக்கு முத நாள் ஐந்தருவியில் போய் ஒரு டைம் குளிச்சான், அவ்வளவுதான் எனக்கு தெரிஞ்சு. மறுநாள் ஆரியங்காவு போனப்போ குளிக்கலை. சரி, இவ்வளோ தூரம் போயிட்டு அன்னைக்கு கந்திஷ்டி பட்டா மாதிரி எதுவுமே நடக்கலையே, எல்லாமே வந்து ஃப்ளாப் ஆகி போச்சு. சரி, ஒரு எட்டு இவளை கூட்டு போய் குளிக்க வைப்போம். அவனு கோகுலும் வந்திருக்கான், திலீப்பா 4 பேரையும் தான் கூப்பிட்டேன். ஆக்சுவலாக வந்து நான், கோகுலு, திலீப்பா, சூர்யா 4 பேரும் போகிறதா தான் பிளானு. அவன் திலீப்பாங்கிறவன் வரலன்ட்டான். சரி, நான் அவன் வீட்டில் இருக்கிறேன்ட்டான். அவனை அந்த கேமுக்கு அடிக்ட் ஆக்கி வச்சிருந்ததுனால அந்த பாருங்க, உலகம் நம்மளை வந்து கெட்டவன் கெட்டவன்ங்குது. ஆனால் நான் எவ்வளோ நல்லது தான் செய்கிறேன். இதே வந்து இந்த கேம் விளையாடாமல் ஒழுங்காக இருந்தான்னா குழந்தைகளை வந்து பிள்ளைகளெல்லாம் வந்து வெளியூருக்கு கூட்டு போக, குளிக்க வைக்க, ஒரு 4 இடம் சுற்றுலா போக, சுற்றி பார்க்க, அதுதான் வாழ்க்கை. இப்படி வந்து அடிக்ட் ஆக்காத ஆக்காத ஆக்காதன்னு சொல்ல சொல்ல கேட்காம அவனை கேமுக்கு அடிமையாக்கி, அவன் இப்போ கோகுலு கூட சரி வாங்க போவோம் அப்படின்னு சொல்லி கூட வந்துடுறான். ஏதோ வண்டியில் கூட கொஞ்ச நேரம் விளாட்றேன், குளிக்க வாடான்னா குளிக்கிறேன், ஒரு ஜாலியாக வந்து எங்கள் கூட பழகிட்டான், மிங்கிள் ஆகிட்டான். ஆனால் அந்த பெரியவனை கேமுக்கு அடிக்ட் ஆக்கினதுனால என்ன விளைவு? இன்னைக்கு எங்கனாலும் அவன் வர்றானா? இதே ஒரு வீட்டில் இப்போ நம்ம இருக்கோம், ஒரு குடும்பத்தோட ஒரு இடத்துக்கு எல்லாரும் கிளம்புறாங்க, நீங்கள் எல்லாம் போயிட்டு வாங்க, நான் மாத்திரம் வீட்டில் உட்காந்து கேம் விளாடுறேன்னு சொல்லி இப்போ நான் உட்காந்தேன்னா அப்போ எந்த அளவுக்கு நான் முட்டாள், எந்த அளவுக்கு ஒரு அடிக்ட் ஆயிருப்பேன்னு அர்த்தம். அப்போ எங்கள் அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க, மண்டையில் 4 சாத்து சாத்தி, கிளம்புடா, என்ன உனக்கு என்ன அந்த வீட்டில் வேலை, கிளம்பு, அப்படிலாம் நீ கேம் விளையாடக்கூடாது வா அப்படின்னு சொல்லி அதட்டி பிள்ளைய கூப்பிட்டு வா, நீ விளையாடுற விளையாடல செல்லெல்லாம் கொடுக்க மாட்டேன், சுவிட்ச் ஆஃப் பண்ணி வீட்டில் போட்டு வாங்க போகலான்னு சொல்லி இங்கேருந்து கூட்டு போகிறவ தான் பொம்பளை. நான் வந்து எதுக்கு சொல்கிறேன் ஏன் சொல்கிறேங்கிறது இப்போ தெரியாது, போக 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 அவன் அதுக்கு அடிக்ட் ஆகும் போது அது உனக்கு வலிக்கும். இப்போ நான் என்ன சொன்னேன், குற்றாலத்துக்கு போனாலும் வரமாட்டேங்கிறான், இந்த மாதிரி சுருளி பால்ஸுக்கு கூப்பிட்டாலும் வரமாட்டேங்கிறான். அந்த பெரியவன் திலீப்பாங்கிறவன் கேமுக்கே அடிக்ட் ஆகி கிடக்குறான். இப்போ நேற்று உச்சபட்சமாக அது அதிகபட்சமாக என்ன ஆச்சு, பஸ்ஸுக்கு போய் நின்றுட்டு பஸ்ஸே கிடைக்கல, நாங்கள் திருப்பி வர்றோம்னு சொல்கிற அளவுக்கு அவங்களுக்கு வந்து ஊருக்கு போக மனசு இல்லை, படிப்பில் கவனம் செலுத்த மனசு இல்லை. 24 மணி நேரமும் விளாண்டு விளாண்டு ஏதாவது ஒரு பொய்யை சொல்லிட்டு ஏதாவது ஒரு காரணத்தை காட்டி நம்ம திருப்பி வீட்டுக்கு வரணும், திருப்பி அந்த கேம் எடுத்து விளையாடணும், திருப்பி வந்து அந்த கேமை ஃபினிஷ் பண்ணணும். அந்த பப்ஜி கேமா ப்ரீபேர் கேமா, அதில் ஏதோ வந்து ஒரு ஃபினிஷிங் ஒரு ஸ்டேஜ் இருக்குது. இத்தனை பேரை கொண்டா அத்தனை பேர்த்துக்கு பாயிண்ட் இருக்குதான். அதனால இவங்க, நான் இது வரைக்கும் அதை பக்கம் போனதே கிடையாது. என் மையன் பெரியவனும் இதுக்கு தான் அடிக்ட் ஆகி போய் கிடந்தேன் ஒரு காலத்தில். அதுக்கப்புறம் அவனை நான் தான் மாற்றினேன், இதெல்லாம் விளையாடக்கூடாதுப்பான்னு சொல்லி திருத்தினேன். அதே மாதிரி என் பிள்ளையா நினச்சி தான் உன் பிள்ளையும் திருத்துறதுக்கு முயற்சி பண்ணுறேன். வேணாப்பா இது விளையாடாதீங்கடா, இப்போ பாரு இந்த ஊருக்கு போனவனே திருப்பி வர்றேன், என்ன நீ புள்ள வளர்த்து வச்சிருக்கேன்னு சொல்லித்தான் நான் கேட்டேன். இதில் என்ன தப்பு இருக்குது?
உடனே வந்துக்கிட்டு நீ ஒரு கண்ணில் என்ன ஒரு கண்ணில் சுண்ணாம்பு, உன் பிள்ளை என்ன அப்படி போய் 2 மணி நேரம் காத்திருந்து இப்படி ரிட்டர்ன் வந்தால் நீ இப்படி தான் பண்ணுவியா, ஊருக்கு ஏன் வம்பா அனுப்பி விட்ற, அவங்க ஒரு நாள் நைட்டுக்கு இங்கே இருந்தால் என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லி என்கிட்ட கேட்குறியே. ஒரு நாள் நைட்டு இல்லை, ஓராயிரம் நைட்டு கூட இங்கே இருந்துட்டு போகட்டும், வருஷம் முழுக்க கூட இங்கேயே இருக்கட்டும். இதே நான் தான் சொன்னேன், இவங்களை இந்த வருஷம் இங்கேயே சேர்த்து விடுப்பா, பள்ளிக்கூடத்தில் இங்கேயே படிக்கட்டுப்பா, அவன் பாட்டுக்கு போய் சின்னவன் இருந்தா பக்கத்தில் உள்ள ஸ்கூலில் சேரு, நான் போய் சோறு ஊட்டி கொடுத்துட்டு வர்றேன், கூப்பிட்டு வர்றேன், பெரியவனை வந்து காலேஜில் சேரு, இல்லை +2 சேருன்னு சொன்னவனே நான் தானே. என்னுடைய சுய லாபத்துக்காகவும் என்னுடைய சுகத்துக்காகவும் நான் நினச்சிருந்தேன்னா இந்த வார்த்தையை நான் யூஸ் பண்ணியிருப்பேனா? அப்போ உன் பிள்ளைய என் பிள்ளையா நினைக்க போய் தானே படிக்கிறத கூட ஹாஸ்டலில் சேர்க்காத, நீ இங்கே கூப்பிட்டு வந்து சேருன்னு சொல்கிறேன். அப்படி உள்ளவன் நான் எங்க? நான் வளர்ப்பு தந்ததேன், எனக்கு அவங்களுக்கு ரத்த பந்தம் கிடையாது தான். இருந்தாலும் என் பிள்ளைகளை எப்படி நினைக்கிறேன்னா அதை மாதிரி நினைக்க போய் தானே அவங்களை இங்கே வச்சு படிக்க வைக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் நீ என்ன பண்ணுற, உன்னுடைய சுகத்துக்காக நீ என்ன ஷார்ட் ஃபிலிம் போகிற, என்ன வந்து கோர்ட்டு கேஸு வாய்தாவுக்கு போகிற, ஒன்றுமே கிடையாது. 2 பேரும் இங்கே படித்தா ப்ராக்டிக்கலாகவே நீங்கள் யோசிச்சு பாருங்க நண்பர்களே, 2 பேருமே இங்கேயே படிக்கிறாங்கன்னே வைங்க. நாங்கள் இப்போ எங்களுக்கு ஒரு கோர்ட்டு கேஸ் வருது, வாய்தாக்கு போகணும் கோயம்புத்தூர்னா, 2 பேரும் ஒன்றுக்கு ஒன்று துணையாக இருக்காங்க. ஏதாவது ஒன்றுனா ஆர்டர் போட்டு இந்த நேற்று கூட இந்த ஏதோ பீஸா, அப்புறம் என்னது உருளைக்கிழங்கு சிப்ஸ், அது என்னது ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ், அது எல்லாமே ஆர்டர் போட்டு வாங்கி நீ கொடுக்குற, உனக்கு கொடுக்குறதுக்கு ஆள் இருக்குது. இதே நம்ம கோயம்புத்தூருக்கு போகிறோம், இல்லை வேற எங்கேயோ ஷூட்டுக்கு போகணும்னா ஷார்ட் ஃபிலிமோ எதுக்கோ போகணும்னா ஃபோனை போட்டு ஏ பிள்ளைகளா, ஏன் உனக்கு ஆளுகளா இல்லை, நான் பேரை சொல்ல விரும்பலை, நிறைய பேர் ஃபோன் பண்ண உடனே இந்த மாதிரி இருக்காங்க, மெர்சிமாவே எடுத்துக்கிடுவான், பிள்ளைங்க இருக்காங்க, இந்த 2 பேர் இருக்காங்க மெர்சிமா, ஏதாவது ஒரு பிரியாணியோ ஏதாவது பீஸாவோ போட்டு விடுங்கன்னா போட போகுது. கோவை சசிமா இருக்குது, அப்புறம் என்ன ஒரு பொண்ணு யாரோ ஆஸ்திரேலியாவில் இருக்குண்டியா அந்த பொண்ணு, இந்த மாதிரி உனக்கு நிறைய சப்போர்ட் இருக்குது. யாராவது ஒரு ஆள் வந்து ஆர்டர் போட போகிறாங்க, அந்த நேரம் நம்ம கோயம்புத்தூருக்கோ இல்லை வாய்தாவுக்கோ இல்லை வேற ஏதோ ஷார்ட் ஃபிலிமோ போயிட்டு வரப்போகிறோம். ஒன்றுக்கு ஒன்று ஆதரவு பப்பு இருக்குது. இதை விட்டுவிட்டு என்னமோ நான் தான் வந்து இவங்க குடும்பத்தையே பிரித்தா மாதிரியும், பெத்த தகப்பனாக இருந்தால் அப்படி பண்ணியிருப்பானா, நீ வந்து என் பிள்ளைகளை ஒரு நாள் நைட்டுங்க தங்க விட மாட்டேங்கிறேன்னு சொல்லி தலாணி போர்வை பெட்ஷீட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து ஹாலில் போட்டு கொசுபத்தியை பொருத்தி வச்சு குட் நைட் ஆன் பண்ணி விட்டு, ஆக மொத்தம் இவங்க நேற்று பண்ணதில் பிரச்சனை இவங்களுக்கு கிடையாது. இவங்க நல்லா கொசுபத்தியை பொருத்தி வச்சுக்கிட்டு குட் நைட்டை போட்டுட்டு அவ சொல்கிறா காலையில் என்கிட்ட, நான் விடிய விடிய தூங்கலை, நான் நைட்டு என் தூக்கத்தை கெடுத்து விட்டேன், என் பிள்ளைய மேலே அப்படி இன்னமும் சண்டை ஓடிக்கிட்டு தான் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா, நான் நிம்மதியாக தூங்குனேன்னா இல்லை இல்லை, நானும் படுத்து எனக்கு குட் நைட் இல்லை, கொசுபத்தி ஆனில் இல்லை, எனக்கு ஏசி முழுக்க போட்டால் தூக்கம் வராது, ஆஃப் பண்ணிட்டேன், கொசு கடிச்சு என்னைய பிடுங்கி தள்ளிருச்சு, நான் தான் கஷ்டப்பட்டவன் நேற்று. இவ சொல்கிறா என் பிள்ளைகளை இப்படி வந்து ஹாலில் படுக்க விட்ட, கொசுக்கடியில் படுக்க விட்ட. நான் சொல்லவா, எங்கள் அம்மா மேலே சத்தியமாக கடவுள் மேலே ஆணையா நான் கூப்பிட்டேன் நைட்டு, எப்பா வாங்க எல்லாரும் எந்திரிச்சு உள்ளே வந்து படுங்க, எதுக்குப்பா இதில் போய் கொசுபத்தியை பொருத்தி வச்சுக்கிட்டு மூச்சு திணறல் ஆக போகுதுப்பா, எந்திரிச்சு வாங்கப்பா உள்ளே படுங்கப்பான்னு சொல்லி நான் 2-3 தடவை கெஞ்சினேன். லைவை முடிச்சதுக்கப்புறமும் கூப்பிட்டேன். வீம்புக்கு உட்காந்துக்கிட்டு கடைசியில் காலையில் எந்திரிச்ச உடனே வந்து என்கிட்ட சொல்கிறா, என்னை நைட்டு பூரா கொசுக்கடியில் படுக்க போட்ட, இதுக்கு உன்னை நான் பழி வாங்க விட மாட்டேன் அப்படின்னா என்ன பழி வாங்க போகிறேன் என்னைய? நான் கேட்குறேன். இதெல்லாம் வந்து ஒரு நியாயமான பேச்சா? பழி வாங்குறதுக்கு என்ன இருக்குது? என் உடம்புல அந்த உசுறு மட்டும்தான் இருக்குது. நீ பழி வாங்கணும்னா எல்லாமே போச்சு. வாழ்க்கையில் நான் பல தடவை சொல்லியிருக்கேன், பணம் இருந்து சாப்பாடு இருந்து என்ன இருந்து என்ன பிரயோஜனம்? நிம்மதி இல்லை. நிம்மதி இல்லாத வாழ்க்கை வாழ்றதுக்கு பேசாமல் செத்துடலாம் போல. இவங்க தான் சாயங்காலம் வந்தால் என்னைய போட்டு பாடா படுத்துறாங்க. 6 மணி லைவ்ல உட்காந்தா போதும், பாபா படம் ஓடலை, கூலி படம் ஓடாது, உனக்கு அதாக போகுது இதாக போகுது, எல்லா இளவையும் கூட்டி பயிர் அவிக்கிறாங்க. சரி, இதைத்தான் ஒரு மணி நேரம் முடிச்சுட்டு போகலாம் அப்படின்னா அதில் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டேன் நான். இந்த அம்மாவுக்கு இன்னொரு விஷயத்துல ஒரு கோபம். நான் நேற்று சொன்னேன் தெரியுமா, 2-3 வார்த்தை, இந்த சிங்கப்பூர் எங்களை கூட திட்டுங்கடா, ரஜினியை திட்டாதீங்கடா, என்னையும் சூர்யாவையும் திட்டுங்க, இந்த சிங்கப்பூருக்கு போனவ, இந்த மூத்திரச்சந்துக்குள்ள போனவ, 10 பாட்டில், இப்படி சில விஷயங்களை சொன்னேன் போல, ஒரு 10 வார்த்தைகளை. உடனே கேட்குறா, உன்னையவும் உனக்கும் ரஜினிக்கும் பிரச்சனை இருந்தால் நீ அதை வந்து நீ சால்வ் பண்ணிக்க. கமாண்டு போடுறவன் பாபா படம் ஓடலை கூலி ஓடாதுன்னு சொன்னானா அவனுக்கும் உனக்கும் பிரச்சனை, நீ அவனை திட்டு அவன் உன்னைய திட்டட்டும், இது உங்களுக்குள்ள உள்ள பிரச்சனையை என்னை எதுக்கு இதுல ஊடால இழுத்து விடுற அப்படின்னு சொல்லி அது ஒரு பஞ்சாயத்து. அப்ப என்னை வாயவே திறந்து பேசக்கூடாதுன்னா நான் எதுக்கு வீடியோ போடணும், நான் எதுக்கு சுதந்திரம் இல்லாத வாழ்க்கை வாழணும்? நான் காலையில ஒரே வார்த்தை சொல்லிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க கிளம்பிட்டாங்க இல்லை, அதுக்கு நான் உன்ட்ட மன்னிப்பு கேட்குறேன். அவங்கள திருப்பி கூப்பிட்டது என் முட்டாள்தனம் தான், அதாவது அவங்கள அப்படியே கிளம்பி போங்க அப்படின்னு சொன்னது என் தப்பு தான். திருப்பி நான் கூப்பிடலை, சாரி, நான் கூப்பிடாதது என் தப்பு தான். நான் நல்லதுக்கு சொன்னேன். நைட் நேரம் இங்கேருந்து சாயங்காலம் போயிட்டாங்கன்னா நைட் ரெஸ்ட் எடுத்துட்டு காலைல ஸ்கூலுக்கு போக கரெக்டாக இருக்கும், +2 படிச்சுக்கிட்டு இருக்காங்கிறதுக்காக சொன்னேன். ஆனால் என்னைய என்னுடைய சுயநலத்துக்காகவும் என்னுடைய சோத்துக்காகவும் தான் நான் இந்த மாதிரி பண்ணேன் அப்படின்டா எனக்கு என்ன அப்படி என்ன தேவையா? நான் என்ன அரிப்பு எடுத்து போய் திரியிறேனா? இல்லை எனக்கு மான் வேட்டைங்கிறது ரொம்ப முக்கியமா? இல்லை நான் கேட்குறேன், ஓப்பனாகவே நான் கேட்குறேன், இதில் வந்து ஒளிவு மறைவே கிடையாதுங்க. எனக்கு அப்படிலாம் வந்து ஒரு பிள்ளைகளை அனுப்பி விட்டுட்டு அதனால வந்து நம்ம சுகம் காணணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் எனக்கு துளி கூட கிடையாது. நல்லா இருக்கட்டும், இன்னும் ஒரு வாரம் 10 நாள் கூட இருந்துட்டு, ஏன் இப்போ 2 மாதம் ஸ்கூல் லீவுக்கு வீட்டில் தானே இருந்தாங்க, நான் ஏதாவது சொன்னேன்னா? இல்லை நேற்று கூட பாருங்க, ஞாயிற்றுக்கிழமை நான் என்ன தண்ணி அடித்தேனா? இல்லை எப்பயுமே வழக்கமாக சனி ஞாயிறு ட்ரிங்க்ஸ் பண்ணுவேன், இல்லை நான் பண்ணேன்னா? குழந்தைகளுக்காக நான் எவ்வளவோ தியாகம் பண்ணுறேன். ஆனால் குழந்தைங்க வீட்டில் இருந்தால் அதனால பிரச்சனை நினச்சி ஹாஸ்டலில் விட்டவ நீ. சரி, நான் ஒரு கேள்வி கேட்குறேன், இதுக்கு சூர்யாவால் பதில் சொல்ல முடிஞ்சா சொல்லட்டும், இல்லையா நான் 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 சொல்கிற கேள்வியை கேட்டுக்கிறேன், அதுக்கப்புறமா அவள் சொல்லுவா பார்ப்போம். முந்திதான் வந்து நீ ஒரு கம்பெனியில் ஏதோ பனியன் கம்பெனியில் வேலை பார்த்துருப்ப, இல்லை ஏதோ ஒரு சாயப்பட்டறையில் இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு வேலை விஷயமா ஏதோ ஒன்று உன் வாழ்க்கையில் வந்து உன் பிள்ளைங்க வந்து உனக்கு இடைஞ்சலாக இருந்திருக்கலாம், அதனால நீ போய் அந்த பிள்ளைகளை ஹாஸ்டலில் சேர்த்துருக்க. ஒரு காலத்தில் நீ திருப்பூரில் இருந்தப்ப ஹாஸ்டலில் சேர்த்துருக்க, அவங்க அங்கே படிச்சிருக்காங்க, உன் புருஷன் சரியில்லை, அவன் ஒரு குடிகாரன், பிள்ளைய பார்த்துக்க முடியலைங்கிற காரணத்துக்காக ஹாஸ்டலில் சேர்த்த. அப்போ உனக்கு இட வசதியோ பண வசதியோ எதுவுமே இல்லை, உனக்கு ஆள் சப்போர்ட் துணை இல்லை, உன் புருஷன் சரியில்லாமல் இருந்ததுனால. இப்போ உனக்கு என்ன குறை?
நான் இருக்கேன், பணம் இருக்குது, எந்த இங்கே பணத்தை கட்டி எவ்வளோ பெரிய காலேஜ்லேயும் சேர்க்கலாம், எவ்வளோ பெரிய ஸ்கூல்லையும் படிக்க வைக்கலாம், இலவச ஸ்கூல்லையோ இலவச காலேஜ்லேயோ கூட படிக்க வைக்க வேணாம். ஒரு நல்ல நிலைமையில நீ இருக்க. நான் வந்து பணம் கொடுத்து உதவுற நிலைமையில இருக்கேன். நான் மட்டும் இல்லை, படிப்பு விஷயம் அப்படின்னு சொன்னால் என் தங்கச்சி மெர்சியும் இருக்குது, வேற என்ன எனது சகோதரிகள் நிறைய பேர் இருக்காங்க, மாப்பிள்ளைங்க இருக்காங்க, பரலோகம் அவன் நிறைய பேரை சொல்லலாம். ஆக இம்புட்டு பேர் இருக்காங்கல்ல, அப்புறமும் எதுக்கு நீ அவங்கள என்ன ஹாஸ்டல்லையே வளர்க்குற? என் கேள்வி இதுதான். நான் இப்போ நீ வந்து பிள்ளை மேலே அக்கறையா இருக்கேன், நான் அக்கறையா இருக்கேன். நான் அக்கறையா இருக்க போய் தான் உன் பிள்ளை ஹாஸ்டலில் படிக்கக்கூடாது, வீட்டோட கூப்பிட்டு வா, நான் கூப்பிட்டு போய் ஸ்கூலில் விட்றேன்னு சொல்கிறேன். நான் எங்க இங்கே வந்தால் அவங்க நம்மளுக்கு சாப்பாட்டுக்கும் இது குடிக்கிறதுக்கும் நம்ம கும்மாள ஆடுறதுக்கும் இடைஞ்சல் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சாக்கு போக்கா கோயம்புத்தூருக்கு போக வேண்டியது இருக்கு, வாய்தாக்கு போகணும், ஷார்ட் ஃபிலிம் வரும். எத்தனை ஷார்ட் ஃபிலிம் இப்போ நீ நடித்து தள்ளிட்ட? கலாட்டா சேனல் இன்டர்வியூ போயிட்டு வந்து இப்போ கிட்டத்தட்ட 3-4 மாதம் ஆச்சு. கடைசியாக அதுக்கு தான் போயிட்டு வந்தோம். நம்ம எங்கே போகிறோம் வர்றோம், வீட்டுக்குள்ளே தான் வீடியோ போடுறோம், எங்கேயாவது வெளியே போனால் விழாக்கு எடுக்கிறோம், குற்றாலம் குற்றாலம் தானே வருஷம் பூரா குற்றாலம் போகிறோம். அப்போ பிள்ளைகளோட நலனில் அக்கறையோடு இருக்கிறவே நானா இல்லை அவளா? நீங்கள் நியாயத்தை சொல்லுங்க. ஆனால் கெட்ட பேர் பூரா எனக்கு. நான் தான் என்னமோ பிள்ளைகளை வந்து வேணான்னு சொல்லி அப்படியே வந்து அனுப்பி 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 விட்டுட்டு நான் இவ கூட அப்படியே உல்லாசம் சல்லாபம் அனுபவிக்கிற மாதிரியும் மக்கள் முன்னால் இப்போ அடுத்து வருவா பாருங்களேன், என்னை அப்படியே கரிச்சு கொட்டுவா. அப்படியே மீடியாவில் இப்போ பாருங்களேன் அப்படியே பொங்கி எழுவா. என்னை எப்படி என் பிள்ளைகளை எப்படி நீ வந்து அனுப்ப போச்சு, என் பிள்ளைகளை எப்படி நீ வந்து 2 மணி நேரம் அவங்க காத்திருந்துருக்காங்க, அவங்க நின்னே காலுகளுக்கு காத்திருந்து திருப்பி வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லுவா. பாக்குறீங்களா? என் பிள்ளை மேலே அக்கறை இல்லை, உனக்கு மற்றதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லுவா. பாக்குறீங்களா? நீங்க நியாயத்தை சொல்லுங்க. ஏன்னா அவ சொல்றதுக்குள்ள நான் உங்ககிட்ட உண்மையிலே நடந்தது என்னங்கிறத நான் சொல்லிட்டேன். இதுதான் நடந்த விஷயம். அவங்க நைட்டு வந்து ரிட்டர்ன் வந்தது, நான் ஏப்பா அவங்கள அப்படி ரிட்டர்ன் வர சொன்னேன், அவங்க விளையாட்டுக்கு அடிமையாயிருக்காங்க, நைட்டே அனுப்பி கொடுப்பா, காலைல அப்பதான் ஸ்கூலுக்கு போக முடியும்னு சொன்னது நான் குற்றவாளியா? இல்லை கேமை விளையாட கொடுத்து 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 அவங்கள கெடுத்து குட்டிச்சவராக்கி அவங்க மூளையே வேலை செய்ய முடியாமல் பண்ண இவ குற்றவாளியா? இதுக்கு நீங்கள் பதில் சொல்லியே ஆகணும். தப்பு யார் மேலே சொல்லுங்க. இப்போ இதுக்குள்ள இன்னொரு சாக்காட்டு என்ன இருமா சொல்ற, இதே வந்து உன் குடும்பம்னா மாத்திரம் எல்லாம் போய் பார்க்குற வைக்கிற அதை பண்ணுற இதை பண்ணுற அப்படின்னு சொல்லி இப்போ என்னைய சொல்கிறா, என் பிள்ளைய மேலே பழிய போடுறான். உன் குடும்பம்னா மாத்திரம் ஹார்லிக்ஸ் பாட்டில் வாங்கிட்டு போய் கொடுக்குற, உன் குடும்பத்துக்கு எல்லாம் செய்கிற, என் குடும்பத்துக்கு 10% கூட நான் செய்யலைங்க. நான் சொல்கிறேன் ஓப்பனா, இது கூட செய்யலைன்னா நான் ஒரு குடும்ப தலைவனே கிடையாதுங்க. உன் குடும்பத்தில் 1000 நடக்குது, அவ பார்த்தா அவனை லவ் பண்ணுறேன் இவனை லவ் பண்ணுறேன், சுகையிலுங்கிறா லவ் யூங்கிறா, அவுத்து காட்டுறா, அதை பண்ணுறா. அவன் 1000 பண்ணாலும் சரிதான், அவன் என் மனைவி மனைவி தான்.
நான் இதில் அவங்களுக்காக எதையுமே விட்டு கொடுக்க தயாராக இல்லை. என் குடும்பத்துக்கு ஒரு பாதுகாப்பு தேவை, பெரியவங்க பாதுகாப்பு. என்னதான் இருந்தாலும் சின்ன பிள்ளைங்க இல்லாமல் வீடு வந்து சேராது. அதை மாதிரி ரெண்டு பேரும் என் மயங்களை விட்டுட்டு என் மனைவி பிரிஞ்சாலோ, என் மனைவியை தனியாக விட்டுட்டு என் மயங்க பிரிஞ்சாலோ அவங்க வாழ்க்கை வந்து நல்லா இருக்காது. அவங்க அதை வாழ்க்கையை சீரமைச்சுக்கிறதும் சரி இருக்காது. இப்பயும் சொல்கிறேன் நான், குடும்ப தலைவியே அவங்க அவங்க 1000 தப்பு பண்ணுறாங்க, பண்ணலை, அது அந்த ஆண்டவனுக்கு வெளிச்சம். அதை எதுக்கு உனக்கு அதில் இது ஏன் இன்ட்ரெஸ்ட்டு, அதை போய் ஏன் நோண்டிக்கிட்டே இருக்க? நல்லபடியாக அவங்க ஒரு காலத்தில் தப்பு பண்ணுறாங்கன்னா ஒரு காலத்தில் திருந்துவாங்க. நீ தப்பு பண்ணலையா? ஒரு காலத்தில் உன்னைய மாதிரி ஒரு முள்ள மாதிரி முடிச்ச வைக்க பார்த்ததே கிடையாது. நீ காசுக்காக போனது இல்லையா? இல்லை வேற எதுக்கோ உன் பிள்ளைகளை காப்பாத்துறக்கா எது ஏதோ நான் பண்ணது இல்லையா? இன்னைக்கு நீ திருந்தி வாழலையா? அதை மாதிரி ஆண்டவன் ஒருத்தவங்களுக்கு ஒரு சில இதை கொடுப்பேன், அதே மாதிரி அவங்களுக்கும் ஒரு சந்தர்ப்பத்தை கொடுப்பேன் திருந்துறதுக்கும். நம்ம செஞ்சதெல்லாம் தப்பு தான், இப்படி மீடியாவுக்குள்ள வச்சுக்கிட்டு இப்படி பேசியிருக்க கூடாதுன்னு சொல்லி திருந்த. ஏன்னா நான் சொல்லி பார்த்தேன் சுமிக்கு, அவங்க கேட்குற மாதிரி தெரில. சும்மா சும்மா சுகைல் சுகைலுங்கிறது அது எனக்கு இரிட்டேட்டிங்காக தான் இருக்குது. அதுக்காக நான் வந்து என்ன பண்ண முடியும்? நேரில் போய் அடித்து மூஞ்சி முறைலாம் உடைக்க சொல்கிறீங்களா? அப்படி உடைச்சிட்டா சரியா போயிருமா? இல்லை அந்த அதுக்குண்டான தகுதி தான் எனக்கு இருக்கா? அதுக்குண்டான ஒரு பதவி தான் எனக்கு இருக்கா? நான் புருஷன் பேருக்கு அவ்வளவுதான். ஆனால் எனக்குன்னு உண்டான அந்த தகுதியை நான் என்றைக்கோ இழந்துட்டேன். என்னைக்கு உன் கூட வந்தேன்னா அன்னைக்கே இழந்துட்டேன். நான் உரிமையாக கேட்கணும்னா நான் என் வீட்டில் உரிமையாக நிரந்தரமாக இருக்கணும். அப்போ தான் நான் கண்டிக்க முடியும். நான் அப்படி நிரந்தரமாக இருந்துட்டு அவங்க அந்த மாதிரி வார்த்தைகளை யூஸ் பண்ணுவாங்களா? இந்த சுகைலுங்கிற வார்த்தையோ லவ் யூங்கிற வார்த்தையோ அவனுக்காக வீடியோ போடுறதோ நடக்குமா? நடக்காதுல. அப்போ தப்பு எங்கே இருக்குது? ஆரம்ப விதை நான் போட்டிருக்கேன், அது முளைச்சி நிற்கிது. இதுக்கு இதை வந்து நான் ஊடால வந்துக்கிட்டு போய்கிட்டு நீ ஏன் அதை பண்ணுற இதை பண்ணுறேன்னு அவங்கள கண்டிக்கிற உரிமை எனக்கு கிடையாது. உங்களை கேட்குறேன்னா உங்கள் கூட இருக்கேன், உங்களுக்கு செய்கிறேன், நல்லது பொல்லது, உங்களுக்கு பணத்தை பூரா தர்றேன், அதனால நான் கண்டிக்கிறேன். என் பிள்ளையா நினச்சி உன் பிள்ளைகளை வந்து ஒழுங்கா ஸ்கூலுக்கு அனுப்புங்கிறேன். அதுலேயுமே உனக்கு இப்போ வந்து விருப்பம் இல்லை. என்னைய மூணாம் மனுஷனாக பார்த்ததுனால தானே என்னைய தனியாக படுக்க போட்டு நீங்கள் 3 பேர் தனியாக இங்கிட்டு படுத்தீங்க ஹாலில். இதுல இருந்தே உங்களுடைய வண்டவாளம் தெரியுதா? என்னைய வந்து என்னதான் செஞ்சாலும் நான் இன்னும் உன்னைய பணமழையிலேயே குளிப்பாட்டினாலும் உனக்குன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் நான் விட்டு கொடுத்தாலும் என் குடும்பமே வேணாம்னு வந்தாலும் உன் பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒன்றுனா நீ உன் பிள்ளைய உன் பால விநாயகம் எல்லாம் ஒன்றாயிருவீங்க. என்னைய ஒரு தனிமரமாக தான் பார்ப்பீங்கிறதுக்கு நேற்று நைட்டு நடந்த விஷயம் ஒரு முன்னுதாரணம். ஏன்னா ஏதாவது ஒரு பிரச்சனைனா என்ன சரி அந்த நேரம் சண்டை போடுவோம், சரி வாங்கப்பா எல்லாரும், நான் கூப்பிட்டேன்ல பெருந்தன்மையா எல்லாம் ஒன்றா வந்துப்பா வீட்டுக்குள்ளே வந்து படுங்க ஏசியில் வாங்க நான் கூப்பிட்டேன்ல. அப்போ நீ என்னைய ஒரு மனுஷனா பிரித்து விட்டு மூணாம் மனுஷனா நினைக்க போய் தானே நீங்கள் 3 பேர் ஒட்டுக்கப்படுத்திட்டு என்னைய தனியாக விட்டீங்க. அப்போ இதே மாதிரி நாளைக்கு எனக்கு ஏதாவது ஒரு முடியாமல் போகுது, எனக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது அப்படின்னா அன்னைக்கு இதே கதை தானே. ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்.
நான் செஞ்சது தப்பாகவே இருந்தாலும் நான் உங்கள்கிட்ட சாரி கேட்குறேன். சரி வாங்கப்பா எல்லாம் உள்ளே வந்து படுங்கப்பா வான்னு கூப்பிடுறேன். ஆனால் அவன் கூட சொல்கிறான், திலீப்பா ஏம்மா வாமா, ஏம்மா வாமா உள்ளே போய் படுப்பா வாமாங்கிறேன். கோகுல் வர்றேன், ஏம்மா வாமா அத்தா பாவம் அப்படிங்கிறான். ஆனால் இவ உட்காந்துக்கிட்டு நெஞ்சழுத்தத்தோட கல் நெஞ்சத்தோட உட்காந்துக்கிட்டு அதெல்லாம் வேணாம், எனக்கு தனியாக ஒன்றும் படுக்கிறது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, எனக்கு பயமோ இல்லை ஒன்றும் கிடையாது, நல்ல ஏசியை போட்டு விட்டு நான் இன்னொரு குட் நைட்டு கூட வாங்கிட்டு வந்து சொருகிட்டு படுத்திருப்பேன். ஆனால் இந்த பிரிவு இவங்க 3 பேர் ஒன்று, நான் ஒரு ஆள் தனிங்கிறத எனக்கு புரிய வச்சாங்க பார்த்தீங்களா? அதைத்தான் நான் யோசிக்கிறேன். என்ன இருந்தாலும் குடும்பம் குடும்பம் தான், கூத்தியா கூத்தியா தான். நான் கூத்தியான்னு சொல்றதுல ஒன்றும் வருத்தம் இல்லை. ஏன்னா நீ பொண்டாட்டி மாதிரி எனக்கு நடக்கலை, எனக்கு சின்ன பொண்டாட்டி மாதிரியோ இல்லை எனக்கு மனைவி ஸ்தானத்துலையோ நீ நடக்கலை. என்ன இருந்தாலும் உன் கூத்தியா புத்தியை நீ காட்டிட்ட. அதனால தான் அவ்வளோ பிரச்சனை நடந்தோம் நான் சாரி கேட்டும் மன்னிச்சுக்கன்னு சொல்லியும் கூட வந்து சரி ரைட்டு வாங்க எல்லாம் ஒன்றா போவோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் வரலை. என்ன இருந்தாலும் என்னை வேற்றுமை பார்த்துட்டீங்க, என்னைய ஒரு தனி மனுஷனாக தான் நீங்கள் ஒதுக்கி வச்சிருக்கீங்க. நான் உணர்ந்துட்டேன், இது எனக்கு ஒரு பாடம். நான் இனிமே நான் எப்படி போகணுமோ அப்படி போய்க்கிறேன். உங்களுக்குன்னு ஒரு லிமிட் இருக்குது, அதுபடி நான் வச்சுக்கிட்டு போகிறேன். உங்கள் மேலே அதிக உரிமை கொண்டாடினது ஏன் தவறு தான், நான் இந்த பண்ணியிருக்க கூடாது தான் உரிமை கொண்டாடிட்டேன். என் பிள்ளையா நினச்சி டேய் போங்கடா சும்மா வந்துக்கிட்டு என்ன விளையாட வர்றீங்களா அங்கேருந்து அப்படின்னு சொல்லி நான் அக்கறையோட சொன்னேன். அது என்னமோ இவ பிள்ளைய வந்து இவ கூட இருக்கிறதுக்கு நான் இடைஞ்சல் பண்ண மாதிரி இவன் நினச்சிட்டா. அதான் புரியலைன்னா விட்டுறணும் சரியா. நம்ம ஒரு நோக்கத்துக்கு சொல்கிறோம், உரிமையில சொல்கிறோம், அந்த உரிமை நம்மளுக்கு இல்லைங்கிறத இவங்க உணர்த்துறாங்க, அதுபடியே போயிடுவோம், அவ்வளோதானே. எதாக இருந்தாலும் நானும் இனிமே ஒரு அளவோட பட்டும் படாமல் வச்சுக்கிறேன். இருக்காங்களா இருக்கட்டும், போகிறாங்களா போகட்டும், உனக்கு என்ன வேணுமோ செய்கிறத செய்கிறேன்ட்டு போகிறேன், அவ்வளோதான். ஆண்டவே இருக்கேன். நான் வந்து எல்லாருக்கும் நல்லது தான் நினைக்கிறேன். ஆனால் நான் நல்லது நினைக்கிறவனையும் என்னை இந்த மாதிரி போட்டு பார்க்குறாங்க. நம்ம என்ன பண்ண விடு, அதான் சொல்கிறேன்ல, நடக்கிறது நடக்கும். நம்மளை புரிஞ்சுக்கும் போது புரிஞ்சுக்கட்டும், அது வரைக்கும் நம்ம காத்திருப்போம். இல்லையா நம்ம ஆண்டவை விட்ட வழியில் போவோம். ஓகேவா மக்களே? Thank you so much இவ்வளோ நேரம் என்னுடைய பேச்சை கேட்டதுக்கு. கமெண்டாக போடுங்க, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், லைக் பட்டன் அமைக்கிட்டு ஹைப் பண்ணுங்கள். நானும் தினம் சொல்கிறேன், லைக்கை போட்டுட்டு ஹைப் பண்ணுங்க, ஹைப் பண்ணுங்கிறேன். இந்த பயல பிள்ளைய தான் இவங்க தான் மாப்பிள்ளைய தான் கேட்க மாட்டேங்கிறான். ஏன்னா பொம்பளை பிள்ளைங்க நீங்களாவது என் தங்கச்சிங்க இருக்கீங்கல்ல, ஒரு லைக் பட்டனை அமைக்கிட்டு அப்படியே ஹைப்புன்னு வரும். இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, லைக்கை போடுங்க. நான் ஒரு வீடியோ போடுறேன்னா 20-25 நிமிஷம் கத்துறேன் நான் தொண்டை தண்ணி போக, ஒரு லைக்கை போடுங்க. ஆன் பண்ணி ஒரு லைக் பட்டனை அமைக்கிட்டு ஹைப்பு கொடுத்தா என்ன, அப்போ தான் வீடியோ உங்கள் எல்லாருக்குமே வரும். அதே மாதிரி 6 மணி லைவுக்கும் எல்லாத்துக்கும் சொல்லிக்கிறேன். நான் 6 மணினா 6 மணிக்கு ஷார்ப்பாக வந்துடுவேன் லைவுக்கு. ஒரு நிமிஷம் கூட முந்தாது பிந்தாது. அப்படிங்கும் போது இருந்தால் தும்மலை கேட்டுக்கோங்க, இந்தா பாருங்க தும்மலை கேட்டுக்கங்க. ஒரு நிமிஷம் கூட முந்தாது பிந்தாது. நீங்கள் வந்து மாமாவோட நோட்டிஃபிகேஷன் வரலன்னு சொல்லிலாம் கவலைப்படாதீங்க. நேராக வாங்க, sikkamedia அப்படின்னு சொல்லி போட்டாலே என்னுடைய ஷார்ட்ஸோ என்னுடைய வீடியோவோ ஓடும். லைவுன்னு அந்த ரவுண்டில் LIVEன்னு காட்டும். ப்ரெஸ் பண்ணாலே லைவுக்குள்ளே வந்துடலாம். சர்ச் பண்ணி வாங்க. ஏன்னா இப்போ ஏதோ ப்ராப்ளமாக இருக்குதான் யூடியூப்பில் நிறையா. யாரோட வீடியோவுமே வந்து உடனே ரீச் ஆக மாட்டேங்குது, வியூஸ் போக மாட்டேங்குது, நோட்டிஃபிகேஷன் காட்டலைன்னு சொல்லி ரொம்ப சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் எல்லோரும் என்ன பண்ணுறீங்கன்னா 6 மணி ஆனால் கரெக்டாக சிக்கா மீடியா ஆஃபீஸ்ன்னு சொல்லி சர்ச் பண்ணுங்கள். என் லைவ் வரும், உள்ளே வாங்க. நீங்கள் ஒரு 1000 பேர் இல்லை 1500 பேர் இருந்தால் தான், 2000 பேர் இருந்தால் தான் எனக்கும் பேசுகிறதுக்கு ஒரு நல்ல ஒரு எனர்ஜெட்டிக் இருக்கும். அதே மாதிரி சூப்பர் சாட் பண்ணுறவங்களும் வழக்கம் போல் சூப்பர் சாட் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன். நேற்றுலேருந்து நான் நிறைய கண்டுபிடிச்ச விஷயம் என்னென்னா, இலங்கை வாழ் தமிழர்கள், இலங்கை வாழ் நெஞ்சங்கள், ஸ்ரீலங்காவில் இருக்கிற ரசிகர்கள் எனக்கு நிறைய இருக்காங்க போல். கமெண்ட் இந்த ரூபன், அப்புறம் மான்வேட்டை நாயகன், அப்புறம் என்ன நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அவங்க ஒவ்வொருத்தவங்க பேரையா சொன்னால் எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. நான் என்ன சொல்கிறேன், இந்த மாதிரி நிறையா பேர் வந்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க. தாரிணி, அப்புறம் என்ன நிறையா இருக்குது, நான் சொல்லிக்கிட்டே போகிறேன், வேணாம் இப்போ நிப்பாட்டிக்கிடுவோம். இலங்கை வாழ் தமிழர்கள், என்னுடைய தமிழுக்கு நான் எப்பயுமே வந்தவுடனே என்ன சொல்லுவேன், அது கூட மறந்து போச்சு. வணக்கம் என் ஆரிய நட்புகளே, என் அருமை சகோதர சகோதரிகளே, அருமை மாப்பிள்ளைகளே. அதை கேட்கும்போது எல்லாத்துக்குமே வந்து இலங்கை வானொலியில் இந்த BH Abdul ஹமீதுன்னு ஒருத்தர் வருவார். வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, அவர் மாதிரி இருக்கு என் வாய்ஸ். இலங்கை தமிழ் பேசுகிற நெஞ்சங்கள் என்னை ரொம்ப விரும்புகிறாங்கங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். என்னுடைய யூடியூப் ஒய்டி ஸ்டுடியோவில் போய் பார்த்தேன். ஸ்ரீலங்காவிலேருந்து என்னுடைய லைவை வந்து நிறையா பேர் பார்க்குறீங்க. எனது காமெடிக்கு நிறையா பேர் வந்து அடிக்ட் ஆகிருக்கீங்க. எனது அந்த ஒரு நகைச்சுவையான பேச்சுக்கு நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைவும் பார்க்குறீங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். உங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன். இலங்கை தமிழர்கள் எனக்கு வந்து ரொம்ப ஆதரவு தர்றீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஊரில் இருக்கிறவங்க நிறையா பேர்த்துக்கு என் வீடியோவை காட்டி, இவர் தான் சிக்கா மாமா, இவர் கூட வந்து நம்ம கதைக்கலாம் வாங்க 6 மணி லைவ்லன்னு சொல்லி என்னை கூப்பிடுங்க. எனக்கும் உங்களுக்கும் நிறைய நெருக்கங்கள் இருக்குது. அதே மாதிரி மலேசியா, சிங்கப்பூரில் எனக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. அதே போல் வெளிநாடு கனடா, அப்புறம் துபாய், பக்ரைன் நிறைய பேர் இருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் சொல்கிறேன், எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். என் வீடியோ வந்தாலே லைக் பண்ணி ஹைப் கொடுங்க. நல்லபடியாக நான் ரீச் ஆவேன். கண்டிப்பாக உங்களுக்கு என்றைக்குமே ஒரு காமெடியாக நல்லபடியாக இருப்பேன். அதுக்காக நான் காமெடி பீஸ் கிடையாது, காமெடியாக வீடியோ போட்டு உங்களுக்கு நகைச்சுவையை வந்து அள்ளி தெளிக்கிறேன். நன்றி. கமெண்டில் சந்திப்போம். 6 மணி லைவில் கண்டிப்பாக சந்திப்போம். நோட்டிஃபிகேஷன் வரலன்னாலும் வாங்க வாங்க, பேசலாம் பேசலாம். Take care, bye.